இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல அகால மரணம் ஏற்படக்கூடாது என்று ஆசையா? பெருமாள் கோவிலில் தீர்த்தம் கொடுப்பதின் நோக்கம் என்ன? இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். யாருக்குமே அகால மரணம் ஏற்படக்கூடாது என்ற அக்கறை நம் இந்து மதத்திற்கு எப்போதுமே உண்டு. மோட்சம் அடையும் வரை பிறந்து கொண்டே இருக்கிறான் என்று மறுபிறவியை காட்டும் தர்மம் நம்முடைய இந்து தர்மம். சில கோவிலுக்கு சென்று வழிபட்டால் அங்கு ரிஷிகளுக்கு பிரத்யட்சமான தெய்வங்கள் நமக்கு அகால மரணம் ஏற்படாமல் இருக்க அனுகிரகம் செய்வார்கள் என்று பலனாக சொல்லப்படுகின்றது. உதாரணத்துக்கு திருவெள்ளக்குளம் என்றும் அண்ணன் பெருமாள் கோவில் என்று அழைக்கப்படும் திவ்ய தேசத்துக்கு சென்று சீர்காழி அருகில் உள்ளது. அங்குள்ள சீனிவாச பெருமாளை பக்தியுடன் வணங்கி அங்குள்ள தீர்த்தத்தில் நீராடினால் அகால மரணம் ஏற்படாது என்று பலன் சொல்லப்படுகின்றது. வட இந்தியாவில் வெளிநாட்டில் வெகு தொலைவில் இருப்பவர்களால் வயதானவர்களால் இது போன்ற பிரத்யேகமான கோவிலுக்கு சென்று பெருமாளை வணங்கி அங்குள்ள தீர்த்தத்தில் நீராட முடியாமல் போகலாம். யாருக்குமே அகால மரணம் அடையக்கூடாது என்று வேதம் ஆசைப்படுகின்றது. கோவிலுக்கு போக முடியாதவர்களுக்கும் அகால மரணம் ஏற்படாமல் இருக்க ஒரு வழி சொல்கின்றது நம் சனாதன இந்து தர்மம். சீர்காழி அருகில் இருக்கும் திருவெள்ளக்குளம் சென்று பெருமாளை தரிசித்து அங்குள்ள குளத்தில் நீராட முடியாதவர்கள் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை, சால கிராம மூர்த்திக்கு அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டால் கூட அகால மரணம் ஏற்படாது என்று பலனை வேதமே சொல்கின்றது. இதனால் தான் பெருமாள் கோவிலில் தீர்த்தம் அனைவருக்கும் கொடுக்கப்படுகின்றது. எத்தனை அற்புதமானது நம் இந்து தர்மம். நமக்கு அகால மரணம் ஏற்படக்கூடாது என்று பெருமாள் ஆசைப்படுகின்றார். நீண்ட நாள் வாழ்ந்து கிருஷ்ணன் பக்தி இவன் செய்ய வேண்டும் என்று பெருமாள் ஆசைப்பட்டு நமக்கு நீண்ட ஆயுளை அருளுகிறார். கோவிலுக்குள் வரும் நம் அனைவருக்கும் தீர்த்தம் கொடுத்து கருணையை வர்ஷிக்கிறார். அவர் செய்யும் கருணையை நாம் சிறிது நேரமாவது நினைத்து பார்க்க வேண்டும். நம் வீட்டில் உள்ள ராம கிருஷ்ண விக்கிரகங்களுக்கும் சால கிராம மூர்த்திக்கும் உண்மையான பக்தியுடன் அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக தீர்த்தத்தையும் நாம் மரியாதையோடு எடுத்துக்கொண்டால் கூட அகால மரணம் ஏற்படாது. தீர்க்க ஆயுசு பெருமாள் அருளால் கிடைக்கும். முன்பெல்லாம் நம் முன்னோர்கள் தெய்வ விக்கிரகங்கள் வீட்டில் வைத்து அபிஷேகம் செய்வார்கள். அவர் அவர்கள் வீட்டில் உள்ள தெய்வ விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அபிஷேக தீர்த்தத்தை பக்தியுடன் எடுத்து கொண்டனர். இதனால் மனதில் சிந்தனையும் வளர்ந்தது. அகால மரணம் ஏற்படாமல் தெய்வங்கள் அனுகிரகத்தால் ஆரோக்கியமாக தொண்ணூறு வயது வரை ஆஸ்பத்திரியில் கால் வைக்காமல் வாழ்ந்தனர்.
இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.